குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
மத்திய சாலை போக்குவரத்து துறை அமைச்சர் NitinGadkari நாக்பூர் தொகுதி எம்பி ஆவார். இன்சூரன்ஸ் பிரீமியம் மீதான பதினெட்டு சதவீத ஜிஎஸ்டியை நீக்கக் கோரி நாக்பூர் மண்டல ஆயுள் காப்பீட்டு ஊழியர்கள் சங்கத்தினர் நிதின் கட்கரியிடம் மனு அளித்தனர். இன்சூரன்ஸ் பிரீமியம் மீதான பதினெட்டு சதவீத ஜிஎஸ்டியால் வணிக வளர்ச்சி தடைபடுகிறது. அதை நீக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அந்த மனுவில் அவர்கள் கேட்டுக் கொண்டனர். அந்த மனுவை சுட்டிக்காட்டி மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனுக்கு NitinGadkari கடிதம் அனுப்பியுள்ளார். ஆயுள் காப்பீடு மற்றும் மருத்துவ காப்பீடு பிரீமியங்கள் மீது பதினெட்டு சதவீத ஜிஎஸ்டி வரி விதிக்கப்படுகிறது. இன்சூரன்ஸ் பிரீமியங்கள் மீதான ஜிஎஸ்டி என்பது வாழ்வின் நிச்சயமற்ற தன்மை மீது வரி விதிப்பதற்கு சமம். இந்த வரியை நீக்க வேண்டும் என நாக்பூரைச் சேர்ந்த ஆயுள் காப்பீடு மற்றும் மருத்துவ காப்பீடு ஊழியர்கள் சங்கத்தினர் என்னிடம் மனு அளித்துள்ளனர். அதை உங்கள் கவனத்துக்கு கொண்டு வந்துள்ளேன். அவர்களின் கோரிக்கையை பரிசீலிக்க வேண்டும். காப்பீடு பிரீமியங்கள் மீதான ஜிஎஸ்டி மூத்த குடிமக்களுக்கு சிரமத்தை ஏற்படுத்தும். எனவே வரியை நீக்க முன்னுரிமை அடிப்படையில் ஆலோசிக்க வேண்டும் என நிர்மலா சீதாராமனை NitinGadkari வலியுறுத்தியுள்ளார். ஆகஸ்ட் மாதம் ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டம் கூட உள்ளது. அதில் NitinGadkari கோரிக்கை குறித்து பேசப்படுமா, இன்சூரன்ஸ் பிரீமியம் மீதான ஜிஎஸ்டி நீக்கப்படுமா என்ற எதிர்பார்ப்பு மக்கள் மத்தியில் எழுந்துள்ளது.